கோயம்புத்தூர் கார்பரேஷன் லிமிட்ல இருந்து டூ கிலோமீட்டர்ல ஒரு லேண்ட் வெறும் எட்டு லட்சம் தான். Sri baby blue J Coimbatore.
Celebrate your Diwali holidays with Grand Royal Tours.
வெறும் பேச்சுக்கு மீசிய முறுக்கிற கூட்டம் இல்ல, மரபணுலிய மானமும் வீரமும் நிறைஞ்சு நிக்கிற புலி கூட்டம்.
நெருங்கிய நட்பு. குடும்பத்தில் ஒருத்தர் தான். வந்தாலே வீடு அண்ணன் எப்படிண்ணே இருக்கீங்க அப்படின்ட்டு அந்த அப்புறம் அண்ணன், எங்கள் அப்பா, என் தம்பி எல்லாம் ரொம்ப வெரி க்ளோஸாக இருப்பாங்க. நல்ல ஒரு தம்பி, எங்கே பார்த்தாலும் அந்த மரியாதை அவ்வளோ ஒரு இதாக. பக்கத்து வீடு இல்லையா இவர், நாங்கள் கிரவுண்டில் விளையாட போவோம், டெய்லியும் ஷட்டில் காக் விளையாட போவோம். அதாவது வெள்ளேந்தியான மனிதர். மனசுக்குள்ளே வந்து தான் பெரிய நடிகர் அப்படின்ற இதெல்லாம் இருக்கவே இருக்காது. வார்த்தை வந்து இங்கேருந்து வராது, உள்ளத்துலேருந்து வரும். கோயிலுக்கு போனால் கூட நம்ம கடை வாசலில் வந்து காரை விட்டுட்டானே கோயிலுக்கு போட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு போயிட்டு வருவார். உலக அரங்கை சீர்திருத்த பொருளாதாரம் கற்றாய், கலையரங்கை உயிர் ஊட்ட கலைமாமணி பெற்றாய், கண்ணயர்ந்து உறங்குகின்ற வேளையிலும் களைப்பில்லா பயிற்சியும் பெற்றாய், கள்ளமில்லா உன் சிரிப்பில் காண்பவரை கவர்ந்து இழுத்தாய், மனிதனின் சுறுசுறுப்பு காணாதென்று எந்திரனாய் மாறிய ரோபாவே.
robo Shankar அண்ணன் அவர்களுடைய மறைவு யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒண்ணு. அவர் உங்களுக்கு பழ பரிச்சயம் உண்டா?
ஆமாம், அவர் வந்து சிறு வயசு சிறு வயசுனா கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியிலேருந்து அவர் பழக்கம். அதாவது சாலி கிராமத்தில் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் என்னுடைய வீட்டு அருகில் நாலாவது வீடு தான் அவருடைய வீடு. அதனால் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடிலேருந்தே அவர் டான்ஸு, ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறப்ப எல்லாமே ரொம்ப ஒரு பழக்கம் தான். நெருங்கிய நட்பு. குடும்பத்தில் ஒருத்தர் தான்.
பக்கத்து வீடு, ஆ.
பக்கத்து வீடு. வந்தாலே வீடு அண்ணன் எப்படிண்ணே இருக்கீங்க அப்படின்ட்டு அந்த அப்புறம் அண்ணன், எங்கள் அப்பா, என் தம்பி எல்லாம் ரொம்ப வெரி க்ளோஸாக இருப்பாங்க. அவங்களுடைய மனைவியார் பிரியா, பிரியாலாம் கூட எங்களை வந்து பேர் சொல்லி கூப்பிடாது, சின்ன அண்ணன் பெரிய அண்ணனும். என் தம்பியை வந்து சின்ன அண்ணன், என்னை பெரிய அண்ணன் கூப்பிடும். இந்துஜாலாம் கை குழந்தையாக இருந்தப்ப நாங்கள் பார்த்து வளர்ந்த குழந்தை அது.
அவர் சினிமாவுக்குள்ள டிவி நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் வரக்கு முன்னாடி இருந்து.
வரத்துக்கு முன்னாடியிலேருந்து அவருடைய பேச்சுலர் லைஃப்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த டைம்லேருந்து அவருடைய சாலிகிராமத்தில் தான் வந்தார்.
ஆ.
அப்போ இருந்து அப்படியே பழக்கமானது. அதுக்கப்புறம் அவருடைய திருமணம் நாங்கள் எல்லாமே அட்டன் பண்ணோம். அவங்களுடைய திருமணம். இதுக்கு முன்னாடி ஒரு வீடு ஒன்று வாங்கினார், கிரகப்பிரவேசம் பண்ணார், அதுக்கு வந்தார். என் வீடு கிரகப்பிரவேசத்துக்கு வந்தார். அவங்க வீட்டுடைய இந்துஜாவுடைய பூப்புனித நீரோட்ட விழா, இந்த மாதிரி ஃபேமிலி தொட்டு எந்த ஒரு இதாக இருந்தாலும் அட்டன் பண்ணி பண்ணுற ஒரு லெவலு. அந்த அளவுக்கு ஒரு நட்பு, நீண்ட வருஷமான நட்பு. நல்ல ஒரு தம்பி, எங்கே பார்த்தாலும் அந்த மரியாதை அவ்வளோ ஒரு இதாக இருப்ப இருக்கக்கூடியவர்.
இல்ல இப்ப எப்படின்னா, பொதுவா robo Shankar அண்ணனை வந்து எல்லாரும் அந்த பர்ஃபார்மன்ஸ் நேரடியா பார்த்து, அதாவது அவருடைய பர்ஃபார்மன்ஸை பார்த்து எங்களுக்கு பழக்கம் உண்டு, பரிச்சயம் உண்டு. நீங்க பக்கத்து வீட்டுக்காரர் அப்படிங்கும்போது அவர் வீட்டுல எந்த மாதிரியான ஒரு இயல்போடு இருக்கக்கூடிய ஒரு மனிதர்?
இல்லைங்க, வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு நல்ல அமைதியான தன்மை. நாங்கள் காலையில் எந்திரிச்சாலே எங்கள் ஏற்ற மாதிரி கிரவுண்டு எங்களுடைய வேலாயுதம் காலனின்னு சொல்லிட்டு சாலிகிராமத்தில் அந்த ஜுவல் குடியிருப்பு அசோசியேஷன் தலைவராக நான் இருந்தேன். பக்கத்து வீடு இல்லையா இவர், நாங்கள் கிரவுண்டில் விளையாட போவோம், டெய்லியும் ஷட்டில் காக் விளையாட போவோம். வந்துடுவார். ஷட்டில் காக் விளையாட வந்தாச்சுன்னா இவர் கொஞ்ச நேரம் கேம் விளையாடுவார், சும்மா எங்களோட வந்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பிடுவார். ஆனால் நான் ஜிம்முக்கு போகிறேனே அப்படின்ட்டு, நமக்கு இதெல்லாம் வேலைக்கு ஆகாது அப்படின்ட்டு ஜிம்முக்கு போக ஆரம்பிச்சிருவார். But morning every day morning எல்லாம் பார்த்தீங்கன்னா இதோ இந்த தம்பி இவர் சரவணன் இவங்க நாங்கள் எல்லாமே மூணு பேருமே அந்த கிரவுண்டில் இவங்க எல்லாமே நட்பு. சின்ன வயசுலேருந்தே நாங்கள் எல்லாருமே ஒரே ஒரே டீமு, ஒரே ஸ்ட்ரீட்டு.
எல்லாருமே ஒரே டீம் மாதிரி. ஆ
அந்த வேலாயுதம் காலனி, இவர் லோகையா காலனி, இவர் கண்ணபிரான் காலனி, இந்த மாதிரி எல்லாருமே காலையில் ஆச்சுன்னா அந்த கிரவுண்டில் வந்து ஷட்டில் விளாட ஆரம்பிப்போம். அப்போ வர்றப்போ இவருடைய அட்டண்டன்ஸ் போட்டுட்டு என்ன போவார். அவர் போயாச்சுன்னா பார்க்க முடியாது. மற்ற தினங்கள் எல்லாமே அந்த கிரவுண்டுக்கு நேர் எதிர்த்த வீடு தான் இவருடைய வீடு. அந்த மாதிரி ஒரு நட்பு. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி மணிக்கணக்கில் நின்று பேசுவோம். அப்பாற்பட்டது சினிமா, இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டது. ரொம்ப காமெடியாக ரொம்ப அருமையான ஒரு நண்பர். அதாவது வெள்ளேந்தியான மனிதர். மனசுக்குள்ளே வந்து தான் பெரிய நடிகர் அப்படின்ற இதெல்லாம் இருக்கவே இருக்காது. ஏதாவது எங்கேயா பார்த்தோன்னா, அண்ணா என்னண்ணே சொல்லுங்கண்ணே எப்படிண்ணே இருக்கீங்க அப்படி அந்த மாதிரி ஒரு பாண்டிங்கோட வார்த்தை வந்து இங்கேருந்து வராது, உள்ளத்துலேருந்து வரும். அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு
யாரை பற்றிலாம் அதிகமாக பேசியிருக்காருன்னா இப்போ ஏன்னா அவர் நீங்கள் ஆரம்பத்துலேருந்து பார்க்குறீங்க, அதுக்கப்புறம் சினிமா உலக பயணம் அப்படின்றது அப்படி ரொம்ப அவர் ரசித்து இவங்கெல்லாம் இப்படி பழகிருக்கண்ணே அப்படின்னு
அவரை மாதிரி ஒரு நல்லவர் இல்லப்பா.
இல்லை பெரிய பெரிய ஆளுமைகளை பற்றி எல்லாம் பேசுவார். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முறை தனுஷ் படம் மாரி படம் பண்ணாருங்க. அந்த மாரி படமும் தனுஷ் எல்லாம் ரொம்ப ஒரு மிகப்பெரிய மரியாதை. அதில் ஏதோ ஒரு கிசு கிசு வந்துடும் இல்லையா, அதில் வர்றப்போ கூட தனுஷ் படத்தில் பண்ணிட்டு வந்து அந்த மாரி பண்ணிட்டு வந்து யாரோ சொல்லிட்டாங்க, பேப்பரில் வந்துடுச்சு போல இருக்குது, இந்த படம் வந்து ரோபோக்காகவே ஓடும் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு கிசு கிசு வந்துச்சு. அதை வந்து நீ ரொம்ப ஃபீல் பண்ணார். ஃபீல் பண்ணிட்டு, அண்ணே பாருங்கண்ணே எவனோ கொளுத்தி போட்டானே, இதை வந்து என்னைக்கு இருந்தாலும் நம்ம ஹீரோ பின்னாடி தான் நம்ம இருக்கக்கூடிய ஒரு ஆள், சும்மா இவனுக்கு எழுதி விட்டோன்னே தனுஷ் சாருக்கு சும்மா ஒரு சின்ன ஒரு இதாகிடுச்சு அப்படின்னு. பட் இருந்தாலும் அவன் உடனே போய் நான் போய் அவர்கிட்ட போய் தன்னிறை விளக்கம் கொடுத்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வந்து நம்ம ஆஃபீஸில் நம்ம கடையில் எஸ்ஆர் ஜுவல்லரிக்கு வந்து எப்பயும் எங்கே அந்த பக்கம் கடைக்கு வந்துடுவார்.
அவங்க கடைக்கே வந்துடுவார். ஆ
எப்போ அந்த பக்கம் வடபழனி சைடு கிராஸ் பண்ணாலும் சரி வந்துட்டு ஒரு நிமிஷம் வந்துட்டு கோயிலுக்கு போனால் கூட நம்ம கடை வாசலில் வந்து காரை விட்டுட்டானே கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேனே அப்படின்ட்டு போயிட்டு வருவார். அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு நண்பர். பல தருணங்கள் அதில் வந்து சொல்லவே முடியாதுங்க. எப்போல்லாம் என்னுடைய என்னுடைய வீடு கிரக பிரவேசத்துக்கு வந்துட்டு காலையில் வந்துட்டு ஒரு ஷூட்டிங் இருக்குன்னு போயிட்டு வந்துட்டார்.
ம்
போயிட்டு வந்து ஈவினிங் வந்து உட்காந்து மணிக்கணக்கில் உட்காந்து அரட்டை அடிச்சோம். கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஆறு மணிக்கு நாங்கள் பேச ஆரம்பிச்சது இரவு பத்து மணி பத்தரை வரைக்கும் பேசிக்கிட்டே இருந்தோம். அந்த மாதிரி ஒரு நட்புக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு நண்பர்.
அண்ணா, நீங்கள் இப்போ ஹெல்த் வைஸாக நிறைய டிஃபிகல்ட்டிஸ் அவர் பார்த்தாருன்னா, இப்போ அவங்க சொல்கிற மாதிரி இந்த மது பழக்கம் அதெல்லாம் அவரே பேசியிருக்காரு. அதை தாண்டி வந்து இந்த உடம்புல வந்து இந்த இது அந்த கலரிங் பேசுறது பூசுறது அப்படின்றது அப்படின்றது அதுவுமே எனக்குள்ள ஒரு பிரச்சனையை உண்டு செஞ்சது அப்படின்றது அதை பத்தியெல்லாம் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு.
வர்ணங்கள் பூசுறது. ஆமாம். ஆ அதெல்லாம் என்னென்னா தூக்கம் அந்த டைமில் வந்து தூக்கம் ரொம்ப இது. அதனால் தூங்க ஆரம்பி நான் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்கிறேன். ஒவ்வொரு வருடம் ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி ஆச்சுன்னா எங்களுடைய கடை கேலண்டரை கொண்டு போய் அதுவும் ஸ்வீட் பாக்ஸும் கொண்டு போய் அவங்க வீட்டில் கொடு கொடுப்போம். கொடுத்தோம்னா அவர் வந்து, அண்ணே நீங்கள் வருவோன்னு தானே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். பிரியாவும் சரி சங்கரும் சரி, நானும் என்னுடைய தம்பி ஜெயக்குமார்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போவோம். போனால் ஒவ்வொரு வருஷமுமே அதை வந்து நமக்காக வெயிட் பண்ணுவாங்க. அந்த மார்னிங் டைம் அண்ணன் இருந்து அண்ணன் வருவாங்க, பெரிய அண்ணன் சின்ன அண்ணன் வருவாங்க, கேலண்டர் எடுத்துருவாங்க, ஸ்வீட் எடுத்துகிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குவாங்க. ஏன்னா என்னையோட வயசில் கம்மி தான், என்னையோட என் தம்பியோட ரெண்டு பேருமே அவங்க ரெண்டு பேருமே கம்மி. அதே மாதிரி பிரியாவுடைய அப்பா அம்மா அங்கே இருப்பாங்க வீட்டில், பாப்பா சின்னவ இருப்பா இந்துஜா. ஸோ அதெல்லாம் வந்து மறக்க முடியாது. போனால் ஒரு அரை மணி நேரம் ஆகிடும் அவங்க வீட்டில் போனால், விட மாட்டாங்க. அந்த அளவுக்கு பேசிக்கிட்டு காஃபி சாப்பிடுங்க, டிஃபன் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு இதாக இருக்கும். நீங்கள் சொல்ல வந்து கேட்டீங்க இந்த இதை பற்றி வர்ணங்கள் பூச.
அதான் அதை பத்தி நீங்க ஏதாவது சொன்னது உண்டானா உடம்பு பார்த்துக்கணும், ஏன்னா அவர் ரொம்ப அலைச்சல்ல இருந்தாரு.
ஆ இல்லை இல்லை அதெல்லாம் வந்து அதெல்லாம் வந்து இயர்லி ஸ்டேஜில் தான் அந்த இது அந்த வர்ணங்கள் பூசிக்கிட்டு அந்த அலுமினியம் பெயிண்ட் மாதிரி பூசிக்கிட்டு இருந்ததெல்லாம் அது மதுரை சைடில் இருக்கிறப்ப தான் அவருடைய இது.
ஓகே.
அதுக்கப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் அவர் சினி ஃபீல்டுக்கு வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் அதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டார். அப்படி தான் நான் பார்க்குறேன். பட் ஹெல்த் கான்ஷியஸ் ரொம்ப. ஜிம்முக்கெலாம் போனீங்கன்னா ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஒர்க் அவுட் பண்ணிட்டு வரேன் அப்படின்ட்டு அப்படியே போவார். எப்போ பார்த்தாலும் அப்படி நெஞ்சை நிமித்தி தான் அப்படி வருவார். இப்படி வர்றப்பயே பேசுகிறப்பயே அவ்வளோ ஒரு இதாக இருக்கும். அஜான் அவர் பக்கத்தில் நம்ம நின்று பொசுக்குன்னு இருக்கும். அந்த மாதிரி ஒரு என்ன தம்பி எப்படி தம்பி இருக்கீங்க, போயிட்டு இருக்கேண்ணே, நல்லா போயிட்டு இருக்கேனே அப்படின்னு தான் பேசுவார் அவர். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையுமே கூட அவர்கிட்ட வந்து அவரை பற்றி கூட நான் ஒரு சின்ன ஒரு கவிதை கூட எழுதி கொடுத்தேன். அப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி மாதம் பதினஞ்சாம் தேதி நினைக்கிறேன் அவருடைய பர்த்டே. அப்போ கூட ஒரு கவிதை எழுதி கொடுத்தேன். அந்த கவிதை கூட அதை கொடுக்குறப்போ ரொம்ப பாராட்டினார். அண்ணே நீங்கள் என்னென்ன கவிதைலாம் எழுதுவீங்களாண்ணே அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் நான் அதை ஷேர் பண்ணுறேன்.
ஆ எஸ். இல்லை நீங்க அதை வாசிக்க முடிஞ்சாலும் வாசி.
ஆ வாசிக்கலாம். பதினஞ்சு ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கரெக்டாக பத்து வருஷம் ஆகுது. நான் அவருக்கு எழுதினேன், எந்திரனுக்கு ஈரைந்து திங்களாய் தவமிருந்து இந்திராணி தேவியை காண வந்தாய். அவங்களுடைய மதர் பேர் இந்திராணி தேவி. ஊரறிந்த பிள்ளையாய் வளர்வதற்கே கனகசபை ஆசியும் பெற்றாய். கனகசபைன்றது அவங்களுடைய அப்பா. உலக அரங்கை சீர்திருத்த பொருளாதாரம் கற்றாய். பிஏ பொருள் இது படிச்சிருந்த எக்கனாமிக்ஸ் அவரு. உலக அரங்கை சீர்திருத்த பொருளாதாரம் கற்றாய், கலையரங்கை உயிர் ஊட்ட கலைமாமணி பெற்றாய். கண்ணயர்ந்து உறங்குகின்ற வேளையிலும் களைப்பில்லா பயிற்சியும் பெற்றாய். கண்ணயர்ந்து உறங்குகின்ற வேளையிலும் களைப்பில்லா பயிற்சியும் பெற்றாய். கள்ளமில்லா உன் சிரிப்பில் காண்பவரை கவர்ந்து இழுத்தாய். கண்கவர் விருதுகள் அளிக்கின்றாய், கண்கவர் விருந்து அளிக்கின்றாய், வான்புகழ் விருதுகள் பெறுகின்றாய். மனிதனின் சுறுசுறுப்பு காணாதென்று மனிதனின் சுறுசுறுப்பு காணாதென்று எந்திரனாய் மாறிய ரோபாவே. மனிதனின் சுறுசுறுப்பு காணாதென்று எந்திரனாய் மாறிய ரோபாவே. குன்றின் மேல் விளக்காய் உன் புகழ் ஒளிரட்டும் மிளிரட்டும் என்றும் நட்புடன் S Santhakumar S R jewellery அப்படின்னு போட்டு நான் ஒரு கவிதை ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அவருக்கு கொடுத்தேன். அதை பார்த்துட்டு ரொம்ப நேரம் எங்கள் வீட்டு மாடியில், இத்தனைக்கும் எங்கள் வீட்டு மாடியில் ஒரு டைம் ஈவினிங் டின்னர் கூப்பிட்டுருந்தோம். அப்போ அவங்க ஃபேமிலி எங்கள் ஃபேமிலி எல்லாருமே உட்காந்துட்டு பேசிட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அப்போ மிமிக்ரிலாம் செய்ய ஆரம்பிச்சிட்டார். அவர் கொஞ்சம் ஜாலி ஆகிட்டாருனால எல்லா பற்றி, அதுவும் கமல் சார் வந்து அவருக்கு மிகப்பெரிய, அது என்ன சில பேர் சொல்லுவாங்கள்ல, ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு, மானசீக குருவாக எடுத்துக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி தான் அவருடைய இது. அவருடைய கமலுடைய கமல் சாருடைய பர்த்டே எல்லாத்துக்குமே இவர் கொண்டாடுவார். இவருடைய பர்த்டே கூட அந்த அளவுக்கு செலிப்ரேஷன் பண்ணுறாருன்றது அவ்வளோ இருக்காது. அது கமல் சார்னாலே முத நாளே இது பண்ணிவிட்டு கமல் சார் படம் ரிலீஸ் ஆகுதுன்னா கமலா தேட்டர்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெடி வெடிச்சு வானம் வெடிக்க அது இதுன்னு போட்டு நான் கூட கேட்பேன், என்ன சங்கர், நாங்கள் சங்கர்னு தான் கூப்பிடுவோம், என்ன சங்கர் அப்படின்னு. அண்ணே நமக்கு பிடிச்சது இல்லைண்ணே, அதை செய்யறது இல்லைண்ணே அப்படின்னு அந்த மாதிரி ஒரு ஆத்மார்த்தமான ஒரு மனிதர். அவருடைய இழப்பு அப்படின்றத பார்த்தீங்கன்னா அவருடைய படங்கள் நாங்களே என்ன தான் பக்கத்துல இருந்து பார்த்தா கூட, அவரை தினம் தினம் இளமை காலங்கள்லேருந்து அவர் கூடயே ஒன்றா வளர்ந்துருந்தா கூட அவருடைய படங்கள் வர்றப்போ இந்த படம் வந்துச்சு சுமார் மூஞ்சி குமார், அந்த படம், வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன், மாரி, இதெல்லாம் அந்த வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் படத்தெல்லாம் அது ரிப்பீட்டடாக அந்த கோழி கூவுது, ஆறு மணி எந்திரிக்குது, அதெல்லாம் அந்த காமெடிலாம் எத்தனை தடவை திரும்ப திரும்ப போட்டாலும் சரி பார்க்கக்கூடியது. அந்த சுமார் மூஞ்சி குமாரில் ஒரு சீன் வரும், அண்ணாச்சி சுகர் அண்ணாச்சி மாத்திரை போடுங்க அண்ணாச்சி அப்படின்னு போடுவார், ஏய் அப்படின்னு குரல் விடு, அந்த இதெல்லாம் சவுண்டு சங்கர் அந்த படத்தினுடைய கேரக்டர் பேர். அதெல்லாம் பார்க்குறப்போ ஐயோ எவ்வளோ ஒரு ஃபேம், எவ்வளோ இன்றைக்கி அவ்வளோ ஒரு நல்ல நடிகர், நல்ல மனிதர், மனிதாபிமானம் மிக்க மனிதர், ஏதாவது ஒரு விஷயம்னாலும் உடனே கூட நின்று ஹெல்ப் பண்ணக்கூடிய, மற்ற சக கலைஞர்களுக்கு உதவி பண்ணக்கூடிய ஒரு மனிதர். இன்றைக்கி நம்மளை விட்டு அவர் பிரிஞ்சிருக்காருன்றப்போ நிச்சயமாக அது அவங்க குடும்பத்தாருக்கும் உறவினருக்கும் நட்புகளுக்கும் எல்லாத்துக்கும் இறைவன் தான் தகுந்த ஒரு பலத்தை கொடுத்து அவருடைய ஆத்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டுகின்றேன்.
கோயம்புத்தூர் கார்பரேஷன் லிமிட்ல இருந்து டூ கிலோமீட்டர்ல ஒரு லேண்ட் வெறும் எட்டு லட்சம் தான். Sribaby Blue J Coimbatore.
Celebrate your Diwali holidays with Grand Royal Tours.
வெறும் பேச்சுக்கு மீசிய முறுக்கிற கூட்டம் இல்ல, மரபணுலிய மானமும் வீரமும் நிறைஞ்சு நிக்கிற புலி கூட்டம்.